2025-26க்கான கல்வியாண்டு ஜூன் 2 திங்கட்கிழமை இன்னைக்கு துவங்குது. மே மாதம் கடைசியிலேயே நம்மளுக்கு என்ன கொடுத்துட்டாங்க? புக்கு, நோட்டு, யூனிஃபார்ம்லாம் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்றோம். மாணவர்கள் யாராவது எந்த கிளாஸாக இருந்தாலும் சேர்க்கணுன்னா எங்ககிட்ட வந்து சொல்லுங்கள். அஞ்சாவது பசங்க டிசி வாங்கிட்டு ஆறாவது போகணும், அவங்ககிட்டயும் சொல்லியாச்சு. சரியா? முன்ன மாதிரி நம்ம இந்த வருஷம் இருக்க முடியாது. இந்த வருஷம் நம்மளுக்கு என்ன இருக்குது? எண்ணும் எழுத்தும் இருக்குது, என்ன ஸ்மார்ட் கிளாஸ் இருக்குது, பழைய புத்தகம் இருக்குது. எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? செய்யணும். அடுத்தது இல்லாமல் எல்லாரும் 100% படிக்கணும். புத்தகத்தை, தமிழ் புத்தகத்தை கொடுத்தாலும் சரி, இங்கிலீஷ் புத்தகத்தை கொடுத்தாலும் சரி, எதை கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? படிச்சாகணும், கணக்கு போட்டாகணும், வாய்ப்பாடு சொல்லி ஆகணும், எல்லாத்தையும் செஞ்சாகணும். இந்த வருஷம் நம்ம என்ன பண்ண முடியாது? இப்பயே ஆரம்பிக்கிறதால தப்பிக்க முடியாது. அதனால் டெய்லி வீட்டில் படிக்கணும், டெய்லி வீட்டில் எழுதணும். சொன்ன வீட்டு பாடத்தை சொன்னதை நம்ம என்ன பண்ணணும்? செஞ்சுட்டு வரணும். செய்யாமல் ஏமாற்றக்கூடாது. நிறைய தடவை சொல்லியாச்சு, குளத்துலலாம் போய் குளிக்காதீங்கன்னு. ஆனால் அப்பயும் குளத்துல போய் நம்ம
சிவனேசன்.
சிவனேஷ் மாதிரி ஆள்லாம் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏறக்குறைய 6 குழந்தைங்க இந்த மே மாதத்துலேயே சிதம்பரத்தை சுற்றி நல்லா நீச்சல் தெரிஞ்ச பசங்க இல்லாமல் போயிட்டாங்க. சொல்கிறது புரியுதா? அதனால் குளத்துக்கெல்லாம் போகக்கூடாது. சரியா? ஓகேவா? அடுத்தது என்னென்ன செய்யலான்றத டீச்சர் சொல்லுவாங்க. அடுத்தது என்னென்னா, 4வது 5வது இங்கிலீஷ் படிக்கிறத மட்டும் நான் டீச்சர்கிட்ட கொடுக்கலான்னு இருக்கேன். என்ன? ஏன்னா ஒரு 2 மாதம் நம்ம அதை படிக்க ஃபோனட்டிக் சவுண்டு எல்லாத்தையும் நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கஷ்டம் இருக்காது. சரியா? இப்போ காலைல சொன்னீங்கல்ல, அது மாதிரி காலைல ஒரு தடவை சொல்லுங்கள், மத்தியானம் லஞ்சில் ஒரு தடவை சொல்லுங்கள். அது மாதிரி சொன்னீங்கன்னா நம்மளுக்கு இங்கிலீஷ் சவுண்டு ஃபோனட்டிக்ஸ் எல்லாமே வந்துடும். அப்புறம் படிக்கிறது ஈஸியாகிடும்.
கூப்பிடு.
சரியா? அடுத்தது வேறு என்னென்ன செய்யலாம், என்னென்ன பண்ணலான்னு.
உதயாவை கூப்பிட்றா.
ஏன்னா இந்த வருஷம் நம்ம வந்து நிறைய நிகழ்ச்சிகள்லாம் செய்ய போகிறதில்ல, அதை குறைச்சிக்கிட்டோம்.
உதயாவை கூப்பிடு.
இப்போ நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே படிக்கிறதும் என்ன கணக்கு போடுறதும் மீதி செய்கிறதா தான் நம்ம வச்சுக்க போகிறோம்.
உதயாவை கூப்பிட்றா.
ஏதாவது ரொம்ப வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் சில நிகழ்ச்சிகள் நம்ம வந்து செய்யலான்னு இருக்கோம்.
அப்படியே சாரு சார் பேசி முடிச்சோடனே கட் பண்ணிட்டு.
சொல்கிறது புரியுதா? அதனால் ஓகே. அடுத்தது ஆசிரியர் அவர்கள் பேசுவார்.